அந்தியூர் அருகே கால்நடை பராமரிப்புத்துறை சார்பில் கடந்த நான்கு தினங்களுக்கு முன்பாக நோய் தடுப்பூசி செலுத்தப்பட்ட நிலையில் ஆடுகள் மர்மமான முறையில் உயிரிழந்த சம்பவம் விவசாயிகளிடையே சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஈரோடு மாவட்டம் அந்தியூர் அருகே உள்ள நகலூர் பெருமாபாளையம் பகுதியை சேர்ந்தவர் விவசாயி ஹரிஹரசுதன். இவர் ஆடு, மாடு உள்ளிட்ட கால்நடைகளை வைத்து வாழ்வாதாரம் நடத்தி வருகிறார். இவர்கள் குடியிருக்கும் பகுதியான பர்கூர் மலை பகுதியை ஒட்டியுள்ளது. இந்த நிலையில் கால்நடை பராமரிப்புத்துறை சார்பில் கடந்த ஒரு வார காலமாக பர்கூர் மலை பகுதியை ஒட்டியுள்ள விவசாயிகள் வளர்த்து வரும் கால்நடைகளுக்கு தமிழக அரசு கால்நடை பராமரிப்பு துறை சார்பில் நோய் தடுப்பூசி செலுத்தப்பட்டுள்ளது. இந்த நிலையில் கடந்த மூன்று தினங்களுக்கு முன்பாக அதே பகுதியை சேர்ந்த விவசாயி அழகேசன் என்பவருக்கு சொந்தமான முப்பதுக்கும் மேற்பட்ட ஆடுகளில் மூன்று ஆடுகள் கழுத்து பகுதி வீங்கி மர்மமான முறையில் உயிரிழந்துள்ளது. அதேபோல் இன்று நகலூர் பெருமாபாளையம் பகுதியை சேர்ந்த ஹரிஹரசுதன் என்பவர் வளர்த்து வரும் ஆடுகளில் இரண்டு ஆடுகள் கழுத்து பகுதி வீங்கி உயிரிழந்துள்ளன. மேலும் மூன்று ஆடுகள் கழுத்து பகுதி வீங்கி உடல் சோர்வுடன் காணப்படுவதாக விவசாயி தெரிவித்துள்ளார். இதுகுறித்து கால்நடை பராமரிப்பு துறைக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டதை அடுத்து விவசாய தோட்டத்திற்கு வந்து கால்நடை பராமரிப்பு துறையினர் உயிரிழந்த ஆடுகளை சம்பவ இடத்திலேயே பிரேத பரிசோதனை செய்து உடற்கூராய்விற்கு தேவையான குடல், இரைப்பை போன்ற உறுப்புகளை எடுத்து சென்றனர். கடந்த ஒரு வார காலமாக சுற்று வட்டார பகுதியில் உள்ள கால்நடைகளுக்கு கால்நடை பராமரிப்புத்துறை சார்பில் நோய் தடுப்பூசி செலுத்தப்பட்டு வரும் நிலையில் மர்மமான முறையில் கழுத்து பகுதி வீக்கத்துடன் இருந்து இரண்டு நாட்களில் அடுத்தடுத்து ஐந்து ஆடுகள் உயிரிழந்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
இது Joker's Attempt சேனலின் முயற்சி.